மாடு மாட்டின் பேர் மச்சா. சூப்பரா சூப்பரா அழகா அற்புதமா சூப்பரா மாடு வெற்றி பெற்றுச்சா.
ஏய் பாருடா, ஏய்
சூப்பரா சூப்பரா அழகா அற்புதம்டா. நொறுக்குதா நொறுக்குதா சூப்பரா அழகா நொறுக்குதா நொறுக்குதா மாடு வெற்றி பெற்றதியா. நொறுக்குதா நொறுக்குதா சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த சூப்பர் அழகான மாடு. சூப்பரா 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 மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஃபேன்
வர மாட்டுக்கு பெரிய அந்த ஆத்தி என்னைய கழுவி வந்துருச்சு. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா. அடுத்த ஒரு கட்டில பிடிச்சு பாரு. அழகான மாடு. சூப்பர் மாடா. சூப்பரா சூப்பரா நொறுக்குதா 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 மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டில் போட்டுள்ள கட்டில் கட்டில் போட்டு விடு.
வயர் கட்டில் ஓட்டு, வயர் கட்டில் வயர் கட்டு
வயர் கட்டில் ஊர்கிட்ட கொடுக்குறாங்க தம்பி. போங்க இந்த பாய் இருக்கல போங்கடா, நீங்க போங்கடா. ஆளையார் கோவில் கோவில் திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியா சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது. வாங்க பிரைஸ் போட்டுடா. ஒரு அண்டா பெரிய அண்டா புடிச்சு பாரு புடிச்சு பாரு. சூப்பரா அழகா
அற்புதம் அற்புதம். மாடு புடி மாடியா
மாடு
அண்டா அண்டா
கேடி கருப்பு மாடியா.
மாடு புடி புடி மாடானது.
கேடி மாடு ஒரு அண்டா புடிச்சு பாரு. சூப்பரா அழகா அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றதியா. சூப்பர் மாடு அற்புதமான மாடு. திருப்பி போடு தம்பி. ஓடி போன எழுதி கொடுத்துறியா? ஓ அதெல்லாம் ஓடிடுச்சு, ஒரே ஓட்டம் ஓடிடுச்சு. சூப்பரா அழகடா அற்புதம்டா. சூப்பரா
மாடு புடி மாடா.
மாடுக்கு ஒரு அண்டா பெரிய அண்டா. சூப்பரா சூப்பரா மாடு வெற்றி பெற்றுச்சா. குமார் மாரியா புடிச்சு பார், ஓட புடிச்சு பார். சூப்பரா சூப்பரா சூப்பரா
மாடு வெற்றி பெற்றது. ஒரு
செம்பலிங்க மாட்டை பிடிச்சா ஐயாயிரம் தர இருப்பான்.
கலெக்ஷன் பை
சூப்பரா சூப்பரா அழகடா அற்ப அடடடடா. பேக் ஷாட் ஃப்ரண்ட் ஷாட்லாம்
ஆஹா மாடு வெற்றி பெற்றதுயா. அண்டா வாங்கி
தவறு தவா தவா. சூப்பரா சூப்பரா அழகடா அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றது. வாங்க வர மாட்டேங்குது.
நான் வாங்கிட்டு
ஒரு சின்ன அண்டா எடுத்து பண்ண. சூப்பரா அழகடா அற்புதம்டா.
அண்ணா பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றதுயா. ஒரு சின்ன பானை புடிச்சு பார். சூப்பரா அழகுடா. மாடு வேண்டாம் எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு வெற்றி பெற்றது.
பானப்பா.
அழகுடா சூப்பர்.
ஏய்
அடடடடடா. நொறுக்குதா நொறுக்குதா. மாடு வெற்றி பெற்றுச்சியா. இவர் யாரு கமிட்டி? சோனார் வட்டி தெற்கு கருப்பர் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்று கௌரிப்பள்ளி சந்தன கருப்பு கருப்பு வம்சம் மாடியா.
ஏய் ரோப்பு
சூப்பரா.
ரோப்பு விடக்கூடாதுன்னு சொன்னா
மணி வாணி ஆழ்வலிக்கும் கருப்பு சாமிகள் மாடு ஒரு கட்லியா. சூப்பரா அழகுடா அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றதியா.
வயர் கட்டு
முடி ரவி கறிக்கடை ராஜா மாரியா. ஒரு அண்டா சின்ன அண்டா போட்டுன.
சிவண்டா
வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோயில் மாரியா.
மாடையா உரியா
சூப்பரா சூப்பரா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அண்ணே மாட்டுக்கு அண்ணே மாட்டுக்கு ஒரு பெரிய அண்டா. அழகுடா, சூப்பரா சூப்பரா அற்புதம்டா.
அருமையான புடி விட்டுறாத தம்பி. மாடு புடி மாதிரியா தம்பி.
ஒரு அண்டா வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு அண்டா.
அண்ணா அண்டா கொடு, அண்டா கொடு.
சூப்பர் படி, அழகான படி, அற்புதமான படி. விட்டுறாத விட்டுறாத, எல்லா வரையும் பிடிக்கிறேன்.
மாடு புடி மாதிரியா.
கோயில் காளையா ஒரு அண்டா. சூப்பரா மாடு வெற்றி பெற்றதியா. அந்த புல்லட் உன்னைய ஓட்டுதால நீ அந்த புல்லட்டை ஓட்டுறியான்னு பாப்பான். புடிச்சு பாரு, வெள்ளை புல்லட் புடிச்சு பாரு. சூப்பரா தம்பி, அழகுடா, அற்புதமான புடா. பிடிச்சு விட்டுறாத தம்பி, அருமையான படி விட்டுறாத. சூப்பர் படி. மாடு புடி மாடியா.
ஏய் ரோப் என்னப்பா இவ்வளவு நீளம் போயிட்டு இருக்கு? ரோப்பு இருக்கு பாத்து.
சூப்பரா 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 அழகான
சூப்பர் புடிடா, அருமையான புடிடா.
அற்புதமான புடா. மாடு புடி மாதிரியா.
மாணி வேட்டை கருப்பர் மார்க்கண்டன் மதியான் செல்வர் மாடு. ஒரு குக்கர், ஒரு குக்கர். ஐயோ
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பரு.
மாடு புடி மாதிரியா.
மாடு புடி மாடு. செசி நம்பர் எழுதிக்கப்பா.
படிச்சு சொல்றான், நல்ல மாடு சொல்லிக்கிட்டே இருக்கான். யாரு கேக்குறா?
அருமையான மாடா இருக்கு.
அண்ணே ஏதாவது போட்டு விடுங்க. பாவம் பாருங்க.
நல்லா கட்ட மாடுப்பா. வெட்டி பாரு, புடிச்சு பாரு.
மாடு சரி வெற்றி பெற்றா. அடுத்த பேச்சு ரெடி ஆயிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் ஜி எம் சூர்யா சுபாஷினி வந்த மாதிரியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்ணா போட்டுனேன்.
அண்ணா, போங்க. அண்ணா.